Hello friends, welcome to Ashukutti vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்தியான அவரைக்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்பவே உபயோகமானதாக இருக்குங்க. ஸோ யாருமே கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த அவரைக்காயில் இவ்வளோ ரகசியம் இருக்குன்ற உண்மை தெரியும். வாங்க இப்போ பார்க்கலாம். அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நார்ச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. ரொம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இம்யூனிட்டியும் பூஸ்ட் பண்ணும். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா? நீங்கள் வாரத்தில் ரெண்டு வாட்டி இந்த அவரைக்காயை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். ஹார்ட் பேஷண்ட்டுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. பற்கள் ரொம் நம்மளோட பற்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே சத்தானதாகவும் கால்சியம் சத்துக்கள் நிறைந்ததாகவும் இந்த அவரைக்காய் இருக்குங்க. ஸோ நீங்கள் யாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த அவரைக்காயை செஞ்சு வாரத்தில் ரெண்டு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும். இந்த அவரைக்காயை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் சோம்பு, சீரகம், கடுகு இது மூணையும் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு அதையும் போட்டு வதக்குங்க. நல்லா வதக்குங்க. அந்த பூண்டோட ஃப்ளேவர் நல்லா வெளியில் வரட்டும். அதுக்கப்புறமா ஆனியனை போட்டு வதக்குங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த, நான் வந்து ரெண்டு பேருக்கு பண்ணதுனால ஒரு ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை போட்டு வதக்கி முடித்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த டொமேட்டோவையும் போட்டு வதக்குங்க. டொமேட்டோ நல்லா சுருங்குங்க. சுருங்குற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. வதக்கி முடிச்சதும் நம்ம அரிஞ்சு வச்சுருந்த அவரைக்காயை அதில் போட்டு லோ ஃப்ளேமில் வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கலரிக்கிட்டே இருங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலரிட்டே இருங்க. அதுக்கப்புறம் தேவைப்படுற அளவுக்கு காரம். ஒரு சில பேர் வந்து மிளகாத்தூள் போடாமல் காஞ்ச மிளகாய் வச்சும் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வந்து சாதத்தில் கலரி கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னு கொடுக்கணுன்றதுனால நான் வந்து மிளகாத்தூள் போட்டு யூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அந்த மிளகாத்தூள் வாசனை வந்து வெடிப்பு வந்து போகட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் போட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லார் வீட்லேயும் செஞ்சு சாப்பிடுங்க. இது கூட நல்லா சாதத்தில் போட்டு பெரட்டியும் சாப்பிடலாம். கொஞ்சமாக ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம். ஸோ நான் சொன்ன இந்த வீடியோவில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு நீங்கள் எல்லாருமே ஒரே ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லா விஷயமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள். இதில் நான் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் கூட நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். நான் கண்டிப்பாக என்ன மாற்றிப்பேன். ஸோ.
இனிமேல் கொஞ்ச நேரம் கூட வேஸ்ட் பண்ணாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நன்றிங்க. Thank you.